வணக்கம் நான் டாக்டர் சாந்தி கிருஷ்ணா ரகு ஃப்ரம் அஸ்வின் ஹோமியோ கிளினிக் இன்றைக்கி நம்ம ஃபாத்திமா மேம் வந்திருக்காங்க கிளினிக்கு இன்றைக்கி வேறு ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காண்டி ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்திருக்காங்க ஆனால் அவங்க டினி நம்ம காதில் ஏற்படுற இறைச்சல் சத்தத்துக்காக நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க டூ இயர்ஸ் பேக்கு ஸோ இன்னைக்கு வந்திருந்தாங்க எனக்கு நம்ம டினி வீடியோ போடும்போது நிறைய பேர் வந்து இந்த நிச்சயமாக சரியாகுமா டாக்டர் அப்படின்னு கேட்டிருந்ததுனால இன்னைக்கு நான் மேடம் இதை கேட்டேன் மேடம் இப்போ உங்களுக்கு அந்த சவுண்டெல்லாம் வரது இல்லைன்னு கேட்டேன் அதெல்லாம் கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு மேடம் அப்படின்னு சொன்னாங்க ஸோ அவங்களுக்கு வந்து வெசல் சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படியே ஒரு ரோரிங் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும் கையை வச்சு அமுக்கி ஒரு சைடாக திரும்பி இருந்தால் அந்த சவுண்டு கேட்கலன்னு சொல்லுவாங்க ஸோ அந்த ரோரிங் சவுண்டுக்கு கினி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து இப்போ கம்ப்ளீட்டாக அவங்க க்யூர் ஆயிட்டாங்க ஸோ அந்த ஹாப்பியான எக்ஸ்பீரியன்ஸை இப்போ நம்ம கூட ஷேர் பண்ணிக்கணும் விரும்புகிறாங்க இது டின்னி பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு எனர்ஜி டானிக்காக இருக்கும் உங்களுடைய டின்னி நிச்சயமாக குணமாகும் அப்படின்ற நம்பிக்கையோட நீங்கள் அந்த ஹோமியோபதி மருந்துகளை எடுத்துக்கலாம் ஸோ இப்போ நம்ம மேடம் சொல்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வணக்கம் நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த காதல் ரொம்ப அவசைப்பட்டேன் இந்த கையை வச்சாமட்டால் சரியாகவும் இல்லைன்னா ரொம்ப மன வளர்ச்சல் இதனால ரொம்ப அவஸ்தைப்பட்டேன் ஒரு வேலையே செய்ய முடியல இதுவே காதில் வந்து ஒரு மாதிரி சத்தம் இறத்துல சவுண்டு கேட்குற மாதிரி ஒரு மிக்சி ஓடுற மாதிரி சவாலு கேட்டுகிட்டே இருந்துச்சு இங்கே வந்து அஸ்வினி ஹோமியோபதி கே கேள்விப்பட்டு அங்கே வந்து மாத்திர சாப்பிட்டேன் ஒரு ஆறு மாதமாக ஆறு மாதம் நல்லா க்யூராகிடுச்சு இப்போ நல்லாயிருக்கேன் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை ஆஹ் மேடம் தானே தேங்க்யூ